உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் ஸ்ரீ ராகவேந்திரரின் ஆத்மாவிடம் பேசிய சர் தாமஸ் மன்றோவை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ஆத்மாவுக்கு சக்தி இருக்கின்றதா என்றால் உடல் அழிந்தாலும் ஆத்மா அழிவில்லாததுங்க. அதிலும் சித்தர்கள், மகான்கள், ஞானிகளின் புனித ஆத்மாக்கள் மகிமை நிறைந்தவை. ஆண்டாண்டு காலம் இந்த பூலோகத்தில் நிலைத்து இருக்கும். மகான்களும் சித்தர்களும் உயிரோடு இருக்கும் பொழுது தியானம் செய்து தங்களின் ஆத்மாவை அமைதியாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் வைத்திருப்பார்கள். அவர்களின் உடல் அழிந்தாலும் கூட அழிவில்லாத ஆத்ம ரூபமாக நம்மை சுற்றித்தான் அவர்கள் இருக்கின்றார்கள். கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்களின் ஆட்சிக்கு முன்னதாக மானியமாக வழங்கப்பட்ட நிலங்களை எல்லாம் அரசுடைமை ஆக்கும்படி சட்டம் நிறைவேற்றப்பட்டதுங்க. இதனால் ஸ்ரீ ராகவேந்திரரின் பிருந்தாவனம் அமைந்துள்ள மந்திராலய கிராமத்தையும் அரசுடைமை ஆக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதுங்க. ஆனால் இதை எதிர்த்தார்கள் மறைந்த அந்த மகான்களின் பக்தர்கள். பக்தர்களின் எதிர்ப்பை அறிந்த கவர்னர் Sir Thomas Munro இந்த விவகாரத்தை பற்றி நேரடியாக விசாரிக்க மந்திராலயம் வந்தாரு. Hindu சமுதாய முறைப்படி தன்னுடைய காலணிகளை வெளியே கழற்றி வைத்துவிட்டு தனது தொப்பியை கழட்டி கையில் வைத்து கொண்டு மந்திராலயத்திற்குள் சென்று சுற்றி பார்த்தார். அப்பொழுது மகான் ஸ்ரீ ராகவேந்திரரின் சமாதியான துளசி செடி நிறைந்த பிருந்தாவனத்திற்கு வந்தபொழுது அங்கு சாந்தமான புன்னகையுடன் நெற்றியில் நாமமும் வெண்ணிற தாடி காவி உடையுடன் ஒரு பெரியவர் தோன்றினார். தாங்கள் யார் என்று தாமஸ் கேட்டார். என்னை ராகவேந்திரர் என்று அழைப்பார்கள் என்று அந்த மகான் தொடர்ந்து பேச ஆரம்பித்தார். இந்த கிராமம் நவாப் சித்தி மாசு கான் என்பவரால் திவான் செங்கண்ணனின் மூலமாக தானமாக கொடுக்கப்பட்டது. அதற்கான ஆவணங்களும் இருக்கின்றது என்று மகான் ஆவண சாட்சிகளையும் பற்றியும் விளக்கினார். தாமஸ் மன்றோவிடம் சுவாமி ராகவேந்திரர் அத்தனையும் உண்மை என்று புரிந்து கொண்டார் Sir Thomas Munro.
அப்பொழுது தாமஸ் மன்றோவிடம் பேசிய பிறகு Raghavendra Swami சர் தாமஸ் மன்றோவை ஆசீர்வதித்து பிருந்தாவனத்திற்கு மறைந்தார். இதை கண்டு பெரும் வியப்படைந்த சர் தாமஸ் மன்றோ வெளியில் வந்து உள்ளே ஒரு பெரியவர் என்னிடம் பேசினார், யார் அவர் என்று கேட்ட அவரிடம் ஒரு ஓவியம் கொண்டு வந்து காட்டினாங்க பக்தர்கள். ஆம், இவர்தான் என்னிடம் பேசினார், யார் இவர் என்றார் சர் தாமஸ் மன்றோ. இவர் தாங்க எங்கள் மகான் ஸ்ரீ ராகவேந்திரர் என்றார் மக்கள். ஆச்சரியம் அடைந்த சர் தாமஸ் மன்றோ மகான் ராகவேந்திரரே நேரடியாக சொன்னது போல எல்லா ஆவணங்களும் சட்டப்படி இருந்த காரணத்தால் மந்திராலய மானிய சொத்துக்களை கைப்பற்றும் திட்டத்தை கைவிட்டு அரசாணை வெளியிட்டாரு. இந்த சம்பவத்தில் இருந்து என்ன தெரிகின்றது? ஸ்ரீ Raghavendra Swami இன்னமும் நம்முடன் இருக்கின்றார். நமது ஒவ்வொரு செயல்களையும் அவர் கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றார். நம்முடைய நலனை மட்டும் அவர் விரும்புகின்றார்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இது போல இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நமது Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.